திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பெடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் ஆனே முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று நவராத்திரி மூன்றாம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்க்கையம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். செவ்வாய் தோஷம், ராகிய தோஷம் போன்ற தோஷங்களை எல்லாம் நீக்குபவள், உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே முன்னேற்றத்தை தருபவள், குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், கல்யாண தடை போன்றவற்றை நீக்குபவள். உங்கள் அனைவருக்கும் பட்டீஸ்வரம் துர்க்கையின் அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் எட்டாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி பத்தொன்பது நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று மாலை நாலு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரமோ அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். சிலருக்கு திடீர் விரைய செலவுகள் வந்து போகும். சந்திராஷ்டமம் இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே செலவா அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க சில பேர். அப்படித்தான் இருக்கு உங்களுக்கு. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். புதுமண தம்பதிகள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்காதீங்க. I T, B P O, call centre, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தை நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் இழுத்து போடாமல் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சுக்கிறது நல்லது. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
ரிஷபராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்றங்க. தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பண்ணி கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. மாணவர்களுக்கு அருமையான நாள். பெண்களுக்கு புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். வியாபாரிகள் போட்டி இருக்கும், சமாளிச்சிருவீங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஹோல்சேல் எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, லாபகரமான நாள். காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். வியாபாரத்திலே லாபம் உண்டு. தொழில் உத்தியோகத்திலே பிரச்சனைகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. சமாளிக்கிற தைரியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். தம்பதிகள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். யார் பேச்சையும் கேட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படுறது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. காய்ச்சல், சளி, ஜுரம், இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்க, clinic, pharmacy, medical stores, medical laboratory, pharma company டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியார். காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, செலவுகளும் வரவுகளும் சமமாக இருக்கக்கூடிய நாள். பத்து ரூபா வந்துன்னா பத்து ரூபா செலவு, வேற என்ன பண்றது? மாலை நேரத்தின் பின்னர் நிலைமை மாறும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ், டூர்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, ஃபாரின் மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. கட்சி தலைமையிட்ட எப்படியா நல்ல பேர் வாங்கணுமே அப்படின்னு கங்கணங்கட்டி செயல்படுவீர்கள். வெற்றி உங்களுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, நிறைவான நாள். ஒரு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. வீட்டில் வந்து உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்பாங்க. வீட்டிலையாவது கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்க. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பி தங்கையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவு காத்திருக்கு. வண்டி வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும் உங்களுக்கு. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த உழைப்பை சரியான இடத்துல, சரியான நேரத்தில், சரியான வழியில் போடணும். அதுதான் சக்சஸுக்கான தாரக மந்திரம். பெண்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் டர்ஃப் நடத்துபவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். காரிய வெற்றி இருக்கும். தைரியமாக இறங்கி பண்ணுவீங்க, அதுதான் வேணும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டண்டாக இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்கள், ரயில்வே துறையில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும், சமாளிச்சிருவீங்க. பெண்கள் காதலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
விருச்சிக ராசி அன்பர்களே, செயலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். அதாவது நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டியில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், food catering business, food processing, water சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆர்ஓ பிளான்ட் வைத்திருப்பவர்கள், ஆர்ஓ பிஸ்னஸ் செய்பவர்கள், வாட்டர் can business செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்களுக்கு நெருக்கடி இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அதிகாரிகளிடம் உங்களுக்கு நல்ல பேர் வந்து சேரும். பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீட் வேண்டாம். கார் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், பைக் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சேல்ஸ் சர்வீஸ் பண்ணுபவர்கள், மொபைல் ஷோரூம் வச்சிருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், அயன் ஸ்டீல் பிஸ்னஸ், இவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியன், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, மெடிக்கல் ரெப், இவங்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். பெண்கள் பொறுமை நிதானம் தேவை. காதல் சிலருக்கு கசக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. வெத்தலை மாலை சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களே, சொல்லிலும் செயலிலும் கவனம் தேவைப்படும் நாள். அதாவது வாய் வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் தரக்குறைவா பேசி பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத டென்ஷன் வரும், அலைச்சல் இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். படிச்சுட்டு வேலை தேடுபவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். பெரியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கும் லாயராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம், பயணம் நல்லபடியாக நடக்கும். பிஆருக்கு அப்ளை செய்தவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கு. வீண் செலவுகள் வந்து சேரும். வீண் வாக்குவாதம் வந்து சேரும். வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பெரியவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களால் சிலருக்கு செலவுகள் வந்து சேரும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இருக்கிற வேலையை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடி வரும், சமாளிச்சிருவீங்க. ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.